பட்டிமன்ற பேச்சாளராக அறியப்பட்ட ராஜா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் சிவாஜி திரைப்படத்தில் நடித்ததன் மூலம் பட்டி தொட்டி எங்கும் பிரபலமானார். இதைத் தொடர்ந்து பல்வேறு பட்டிமன்ற நிகழ்ச்சிகளில் கமிட் ஆவது, திரைப்படங்களில் நடிப்பது என பிஸியாகிவிட்ட நிலையில் இவர் அண்மையில் அமெரிக்காவில் வசிக்கும் தமிழர்கள் சார்பில் அட்லாண்டா பகுதியில் நடத்தப்பட்ட பட்டிமன்ற நிகழ்ச்சியில் பங்கேற்றுள்ளார். நிகழ்ச்சிக்கு பின்னர் உணவு பரிமாறிய பெண்ணின் சாதி குறித்து ராஜா கேள்வி எழுப்பியதாக சர்ச்சை கிளம்பியுள்ளது. சில தினங்களுக்கு முன்பு பேஸ்புக்கில் பதிவு ஒன்று வைரலானது. அதில் காரைக்குடி என்றால் செட்டியார் மட்டும்தான் இருக்கிறார்களா? அமெரிக்காவில் சாதிகளை மறந்து தமிழர்களா இணைந்து சங்கம் நடத்தினால் அங்கேயும் வந்து சாதி வன்மத்தை காட்டுவீர்களா? பட்டிமன்றத்தில் உங்களின் பேச்சை ரசித்து கேட்ட என் தங்கை உங்களுக்காக ஆசையாக சமைத்து எடுத்துக்கொண்டு வந்தார். இனியாவது சாதி மத இன சனியன்களை விட்டு தள்ளி வாழ்வோம் என பாதிக்கப்பட்ட பெண்ணின் சகோதரர் சரமாரியாக விமர்சித்திருந்தார். இவ்விவகாரம் சர்ச்சையான நிலையில் தன் மீது எந்த தவறும் இல்லை என மறுப்பு தெரிவித்து வீடியோ வெளியிட்டிருக்கும் பட்டிமன்றம் ராஜா, அந்த பெண் தன்னுடைய ஊரை காரைக்குடின்னு சொன்னாங்க. அப்போதுதான் அவங்களிடம் செட்டிநாடா என்று நான் கேட்டதாக ஞாபகம் இருக்கிறது. செட்டியார் என்று நான் ஒருபோதும் கேட்கவில்லை. இவ்வளவு சுவையா செட்டிநாடு உணவு இருக்கே என்றுதான் கேட்ட ஞாபகம். அவங்க யாரு என்ன சாதி என்றெல்லாம் யோசிக்கிற அளவு எனக்கு சின்ன புத்தி இல்ல. என்னை அறிந்தவர்களுக்கும் என்னோடு பயணிக்கிறவர்களுக்கும் என்னை நன்றாக தெரியும் என வீடியோ வெளியிட்டிருந்தார். ஆனால் ராஜாவின் வீடியோ குறித்து மீண்டும் சமூக வலைதளத்தில் பதிவிட்டிருக்கும் அப்பெண்ணின் சகோதரர், ராஜாவின் மறுப்பு வீடியோவை பார்த்தேன். அது மறுப்பு வீடியோ அல்ல, மழுப்பல் வீடியோ. அதற்கு நான் ஒரு மறுப்பு தெரிவித்து இன்னும் எழுதுவதை விரும்பவில்லை. எனது தங்கைக்கு அங்கு பல்வேறு ரூபத்தில் அழுத்தம் கூடுகிறது. அதனால் இதனை விட்டுவிடவே நினைக்கிறேன் என பதிவிட்டுள்ளார். இந்நிலையில் பிரபல பட்டிமன்ற நடுவர் சாலமன் பாப்பையா வெளியிட்டுள்ள வீடியோவில் ராஜாவை பற்றி தவறான செய்தி ஊடகத்தில் சென்றதை பார்த்தேன். யாரோ ஒரு தாய் அறிந்தோ அறியாமலோ ராஜாவை பற்றி தவறான கணிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். ஒன்றை மட்டும் சொல்லிக் கொள்கிறேன், ராஜா என்னுடைய பிள்ளை. ராஜாவின் மனதில் அப்படிப்பட்ட உணர்வு துளி கூட இல்லை. அந்த பதிவு மிகப்பெரிய வருத்தம். ஏன் இப்படி தவறான பதிவு வந்தது? இது தமிழர்களுக்கும் தமிழ் வளர்ச்சிக்கும் நல்லதல்ல என கூறியுள்ளார்.
தமிழ் மக்களுக்கு என் அன்பான வணக்கம். தம்பி ராஜாவை பற்றி ஒரு தவறான செய்தி நம்முடைய ஊடகங்களில் போய்கொண்டிருப்பதை நான் காண்கிறேன், கேட்கிறேன். யாரோ ஒரு தாய் அறிந்தோ அறியாமலோ அவரை பற்றி ஒரு தவறான கணிப்பிலே இந்த செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒன்று சொல்லிக் கொள்கிறேன். ராஜா என்னுடைய பண்ணையிலே 45 ஆண்டுகளுக்கு மேலே இருக்கிறார்.
அவர் எப்படிப்பட்டவர் என்பது எனக்கு நன்றாகவே தெரியும். என்னுடைய பிள்ளை அது. ஜாதிகள் இல்லையடி பாப்பா என்ற பாரதியின் சந்தத்தை அவருடைய சிந்தைகளை ஏற்றுக்கொண்டவர். அவருக்கு இந்த இப்படிப்பட்ட எண்ணங்கள் கிஞ்சித்தும் இருக்காது என்பதை நான் சத்தியம் சொல்லியே சொல்லுவேன். ஆனால் அப்படிப்பட்ட மனிதரை ஏதோ ஒரு தவறான கணிப்பிலே, அது ஏன் அப்படி கணிப்பு ஏற்பட்டது என்பது எனக்கு தெரியவில்லை. ஏன்னா நான் அங்கே இல்லை. நான் இல்லாத போது நான் எதையும் உறுதிப்படுத்த முடியாது. ஆனால் அவருடைய மனசுக்குள்ளே ஜாதிய உணர்வோ அதை பற்றி சிந்தனையோ கிஞ்சித்தும் இல்லை என்பதை நான் 4000 கோயிலில் சத்தியம் பண்ணி சொல்லுவேன். ஆனால் அவரை பற்றி இப்படி சொன்னது உள்ளபடியே எனக்கெல்லாம் மிகுந்த பெரிய வருத்தம். எங்களுடைய பண்ணைகளை யாருமே அப்படி இல்லை. அப்படி வளர்ந்தவர்கள் நாங்கள் யாருமே அப்படி இல்லை. ஏன் இந்த தவறான கருத்து வந்தது? அதற்கு இத்தனை ஆர்ப்பாட்டம் வேறு இருக்கிறது என்பதை பார்க்கிற போது நட்பை விட பகைமை மேலோங்கி இருப்பதை காண்கிறேன். இது தமிழர்களுக்கு நல்லது அல்ல, தமிழ் வளர்ச்சிக்கு இது நல்லதும் அல்ல. அதனால் மிக பணிவாக உங்களிடம் கேட்கிறேன், எதுவாக இருந்தாலும் அவரிடம் நேரே கேட்டிருக்கலாம், அவரை திருத்தி இருக்கலாம். அந்த தாய் திருத்துவதற்கு பதிலாக இந்த பதிவை செய்து பகைமையை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். அவர்களிடத்தில் என்னுடைய வருத்தத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ராஜா அப்படிப்பட்டவர் அல்ல என்பதை மீண்டும் நான் உறுதிப்படுத்துகிறேன்.